யார் இந்த பிருகுமுனி? ஜோதிடத்தின் ஆரம்ப கர்த்தா ஆதித்தனே. சப்த ரிஷிகளில் முதன்மையானவர் பிருகு மகரிஷி. இவரே ஜோதிடத்தின் தந்தை ஆவார். கிருஷ்ண பகவான் கீதையிலே கூறும் வார்த்தை இதோ: நான் மகரிஷிகளில் பிருகு, சொற்களில் ஓம், வேள்விகள் அனைத்துள்ளும் ஜபமாகிய யஜ்ஞமாகவும் அசையா பொருள்களில் இமயமாகவும் இருக்கிறேன் என்று கூறுகிறார். பிரம்மனின் இதயத்தில் தோன்றியவர் பிருகுமுனி. நவ பிரம்மாக்களில் ஒருவர் இவரே. பிருகுவின் மகளே இலக்குமி தேவி. இலக்குமி நாராயணனின் மனைவி ஆவார். பிரஜாபதி தட்சனின் மாப்பிள்ளையாவார் பிருகுமுனி. சுக்கிர பகவானின் தந்தையே பிருகுமுனி ஆவார். இவர் ஜோதிடத்திற்காக இயற்றியது பிருகு சம்ஹிதா. இது ஐந்தாவது வேதம் ஆகும். கன்னி ராசி August மாத பலன் 2024. இது பிருகுமுனியின் கணிதப்படி கணிக்கப்பட்டுள்ளது. 11இல் சுக்கிரன் குருட்டு அதிர்ஷ்டம் அடைந்து பணம் கிடைக்கும் யோகம் உண்டாகும். ப்ராவிடென்ட் ஃபண்ட் பணம், ஏதோ முன்னால் பிடித்த பணம் கூட சிலருக்கு வரலாம். எதிர்பாராத பணம் கிட்டும். 12இல் சுக்கிரன் சூழ்ச்சி வலையில் மாட்டிக்கொள்ளும் நிலை ஏற்பட்டு தப்பும் நிலை உருவாகும். சில காரியங்கள் தடை ஏற்பட்டு பின்பு சரியாகும். பெண்களால் சிறு பிரச்சனை தோன்றி சரியாகும். எதிரிகள் தோன்றி மறைவார்கள். சிலருக்கு கடன் அடைபடும், வேறு கடன் தோன்றும். இனம் தெரியாத மனக்கவலை இருக்கும். உடலில் மயக்கமும் களைப்பும் தோன்றி மறையும்.
செலவும் அதிகமாகும், பண வரவும் அதிகமாகும். பணம் நாலா வழிகளிலும் வந்து பையை நிரப்பும். பணம் வெற்றி அடைவதால் துணிச்சலின் தன்மை அதிகமாகும். குழந்தைகளுக்கான நல்ல செலவுகள் உண்டாகும். தந்தை மகன் பந்தபாச போராட்டம் தோன்றி சுமூகம் ஆகும். சிங்கத்தை குகையில் சந்தித்து வெற்றி அடைவது போல் எதிரி இருக்கும் இடம் சென்று அவரை வெற்றி கொள்ளும் நிலை உண்டாகும். அஞ்சா நெஞ்சன் என்ற பெயர் உண்டாகும். செல்வம் செல்வாக்கு தேடி வரும். மற்றவர்களுக்கு கொடுப்பதிலே கர்ணன் என்ற புகழ் உண்டாகும். சிலருக்கு தேவையற்ற வம்பு வழக்குகள் உண்டாகலாம். வெற்றி விழாக்களை கொண்டாடி அதனால் எதிரிகள் எரிச்சல் அடையலாம். தன் உடல்நிலை, தந்தையின் உடல்நிலை, தாயின் உடல்நிலை பற்றிய மருத்துவ சோதனை செய்து செலவு உண்டாகலாம். சிலருக்கு ஆடம்பர செலவு உண்டாகலாம். ஆன்மீக யாத்திரை, புனித நீராடுதல், புராதன கோயில்களுக்கு செல்லும் நிலை உண்டாகும். செவ்வாய் குரு சேர்க்கை குருமங்கள யோகம். 9ஆம் இடத்தில் சுக்கிரன் வீட்டில் செவ்வாய். கிருஷ்ணரை போல் விதியை மாற்றும் வல்லமை உண்டாகும். கூப்பிடுமுன் இறைசக்தி வந்து உதவி செய்யும். மகான்கள் தரிசனத்தால் மன நிம்மதியும் காரிய சித்தியும் உண்டாகும். சிலருக்கு வெளிநாடு சம்பந்தமான வேலை கிடைத்து வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாகும். சகோதர உதவி கிட்டும். சிலருக்கு வீடு மாற்றம், வேலை மாற்றம், இடமாற்றம் உண்டாகும். பணத்தில் எப்போதும் பாதுகாப்புடன் இருக்க வேண்டும். பொருள்களிடத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். தற்சமயம் சுக்கிரன் 12ஆம் இடம். சுக்கிரன் நீசம் ஆவதால் திருமணம் தள்ளி போடவும். இரவு பகல் போல் ஒரு பக்கம் சந்தோஷம், ஒரு பக்கம் ஏதோ இனம் புரியாத வருத்தம் மனதில் ஓடிக்கொண்டே இருக்கும். உறவுகளிடத்தில் கருத்து வேறுபாடு கொள்ளாமல் மௌனம் காப்பதே நலம் தரும். உடல் நலத்தில் கூடுதல் அக்கறை வேண்டும். கல்வியில் நல்ல முன்னேற்றமான மாற்றங்கள் உண்டாகும். சிலருக்கு காதல் கன்ஃபார்ம் ஆகும்.
புதன் 11இல். புதிய புதிய படிப்பு படிக்கும் காலம் ஆகும். தொழிலில் புகழ் அடையும் காலம். எந்த சூழ்நிலையையும் சாமர்த்தியமாக செய்யும் ஆற்றல் உண்டாகும். பொன் பொருள் அபரிமிதமாக கிட்டும். அரசு உதவி கிட்டும். அரசு காரியங்கள் பூர்த்தியாகும். குழந்தைகள் மகிழ்ச்சி அடையும் காரியங்களை செய்வீர்கள். புதன் 12ஆம் இடத்தில் வரும் காலம் தன் சந்தோஷத்திற்கு இஷ்டப்படி செலவு செய்யும் காலம் ஆகும். சில விஷயங்களில் தந்தை மகன் கருத்து வேறுபாடு உண்டாகி பின்பு மாறும். எதிரியை தன் கண்களாலேயே எரிக்கும் அக்னியாக மாறி பஸ்பமாக்கும் நிலை உண்டாகும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலையில் உள்ளவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். செவ்வாய் 9ஆம் இடத்தில். செந்தில் ஆண்டவரை வணங்க முற்பிறவியில் செய்த பாவம் இப்பிறவியில் செய்த பாவம் அனைத்தும் அழியும் காலம் ஆகும். எதிரிகள் இவரை ஜெயிக்க முடியவில்லையே என்று பொறாமை கொள்வர். குரு 9ஆம் இடத்தில் இருப்பதால் முன் ஜென்மத்தில் செய்த புண்ணியங்கள் அனைத்தும் இப்பொழுது நன்மையாக வந்து அருள் புரியும். சுகமும் நிம்மதியும் கிட்டும். சாஸ்திர சம்பிரதாயங்கள் மூலம் வெற்றி கிட்டும். யோக தேவதை வந்து உதவி செய்யும். செல்வம் சேர்ந்த வண்ணம் இருக்கும். எடுத்த காரியங்கள் வெற்றிக்கு மேல் வெற்றியை தரும். தெய்வ பலத்தால் மேலும் மேலும் தன்னை உயர்த்திக் கொள்ளும் நிலை உருவாகும். கல்வியும் தொழிலும் சந்தர்ப்பமும் அமையும். மற்றவர்களை பார்த்து சிலிர்க்க வைக்கும் சாகசங்கள் செய்ய போகிறீர்கள். மதிப்பு மரியாதை கூட போகிறது. ராசிக்கு 6ஆம் இடத்தில் சனி பகவான். தன் விருப்பத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும் காலம் ஆகும்.
நோய்களுக்கான மருத்துவ செலவு உண்டாகும். 5 குடைய சனி 6இல் இருப்பதால் தந்தை மகன் பிரிவு ஏற்பட வாய்ப்பு அதிகம். சகோதர சகோதரிகளுடன் மோதல் ஏற்பட்டு முடிவு நலமாகும். 7இல் ராகு. பணம் சம்பாதிக்க குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்று வாழும் நிலை உண்டாகும். தனது லட்சியங்களை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் செயல்படுவீர்கள். கணவன் மனைவி கருத்து வேறுபாடு தோன்றும் காலம் ஆகும். இல்லற சுகம் தடைப்படும். கணவருக்கு ஒரு கொள்கை, மனைவிக்கு ஒரு கொள்கை. குடும்ப வாழ்க்கையில் சோகமும் பீதியும் தோன்றி பின் சுமூகமாக மாறும். ராசியில் கேது. எதையும் குதர்க்கமாக சிந்தித்து மறுத்து பேசும் நிலை அதிகம் இருக்கும். பிரஜாபதி போல் தனக்கு கௌரவம் அதிகம் தர வேண்டும் என்ற உணர்வு அதிகம் ஆகும்.